லக்னம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு லக்னாதிபதியும் முக்கியம். லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் பாவகிரகங்களாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கை அல்லது பார்வை, ராகுடைய சேர்க்கை அல்லது பார்வை, தேய்பிறை சந்திரனோட சேர்க்கை அல்லது பார்வை, கேதுவுடைய சேர்க்கை அல்லது பார்வையில் இல்லாமல் இருந்தால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்ல வாழ்க்கை வாழ பிறந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தாலும் கூட லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாதுங்கிறது பொது விதி. அதையும் மீறி லக்னாதிபதி அந்த ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலும் கூட சில பேர் செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணங்கிறத சில விஷயத்தை உணர்வுபூர்வமாக அனுபவ ரீதியாக பார்க்கலாங்க. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரனாக இருந்து அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல ஆட்சி பலத்தை அடையிறதுனாலையும், எட்டாம் இடத்துல குருவோட வீட்டில் சமபலத்தை அடையிறதுனாலையும், பன்னெண்டாம் இடம் அவருக்கு மறைவிடம் இல்லாததுனாலையும் அவரை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் கூட ரிஷப லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி மறைஞ்சிட்டான்னு எடுத்துக்கூடாது. ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருந்தால் மட்டுமே தவறு, கடும் மறைவு.